திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நெஞ்சக்கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவாம் ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செறிவீர் சாடும் தனியானைச் சகோதரனே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ராஜராஜேஸ்வரி பாமாலை. இந்த பாமாலையில் இன்னைக்கு நாம் 8வது பாடலை பாட போகிறோம்.
லைக் பண்ணுங்க.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கொடுக்குற அன்பும் ஆதரவும் மென்மேலும் பெருகணும்னு இருகரம் கூப்பி உங்களை கேட்டுக்கிறேன். பார்த்து கமெண்ட் பண்ணுறவங்க அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இப்போ நம்ம பாடலை பாடுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஏழுலகம் முடி சூட்ட கவிராஜ சிங்கமென என்னை மாற்ற வேண்டும் நீயே. எதிரொருவர் இல்லாது புதுமைகளை நான் செய்து ஏற்றமுற வேண்டும் தாயே. வாழும் வரை நலமாக மற்றவர்க்கு துணையாக வாழ்விக்க வேண்டும் நீயே. வந்தாலும் போனாலும் வாடாமல் உள்ளத்தை வளமாக்க வேண்டும் தாயே. வீழுவது உன் பாதம் விளங்குவது வேதமென விதி வைக்க வேண்டும் நீயே. விளையாட்டு பிள்ளையனை வழிகாட்டி அழைத்தேகி வினை தீர்க்க வேண்டும் தாயே. சூழும் ஒரு சோலையிடை அமுதீசர் பாகத்தில் துணையாக நிற்கும் மயிலே. சோலை திருக்கடவூரில் ஆதி உமை வடிவாக சுடர் வீசும் அபிராமியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். இந்த பாடலை எல்லாம் அவ்வளோ நல்ல இசையமைச்சு அவ்வளோ ராகமாக பாடி நிறைய பேர் போட்டிருக்காங்க ராஜராஜேஸ்வரி பாமாலையை. இருந்தும் இந்த மாதிரியான பாடல்லாம் அவங்களுக்கெல்லாம் தெரியாமல் இருக்கிறது கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் அம்பாளுடைய பாடல். இந்த அம்பாளுடைய பாமாலையை பாட பாட அப்படியே அவ உருகி வருவா. இது சொல்கிறா பாருங்க, ஏழுலகம் முடிசூட்ட கவிராஜ சிங்கமென என்னை மாற்ற வேண்டும் நீயே. இதை விட நம்ம ஏதாவது சாமியை வரங்குடுன்னு கேட்க முடியுமா? எவ்வளோ ஒரு அருமையாக சொல்கிறார் பாருங்க. எதிரொருவர் இல்லாது புதுமைகளை நான் செய்து ஏற்ற முறை வேண்டும் தாயே. எனக்கு எதிரின்னு யாரும் இருக்கக்கூடாது, என்னுடைய தொழிலுக்கு எதிர் ஒருவர், எனக்கு ஈடு நானாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு பேராசை. எதிரொருவர் இல்லாது புதுமைகளை நான் செய்து ஏற்ற முறை வேண்டும் தாயே. வாழும் வரை நலமாக மற்றவர்க்கு துணையாக வாழ்விக்க வேண்டும் நீயே. நான் மட்டும் வாழக்கூடாது, அடுத்தவங்களையும் நான் வாழ வைக்கணும். இதில் நல்ல ஒரு பொது நலத்தை கொடுத்துருக்காரு. வந்தாலும் போனாலும் வாடாமல் உள்ளத்தை வளமாக்க வேண்டும் தாயே. இன்னைக்கு ஒரு கோடி வந்துடுச்சுன்னுட்டு குதிக்கூடாது, நாளைக்கு ஒரு ரூபா கூட இல்லைன்னு அழுவக்கூடாது. ஆகையினால அவ்வளோ ஒரு மனசை பக்குவப்படுத்தி வச்சுக்கணும். வீழுவது உன் பாதம் விளங்குவது வேதமென விதி வைக்க வேண்டும் நீயே. விளையாட்டு பிள்ளையனை வழிகாட்டி அழைத்தேகி வினை தீர்க்க வேண்டும் தாயே. சூழுமொரு சோலையிடை அமுதீசர் பாகத்தில் துணையாக நிற்கும் மயிலே. சோலை திருக்கடவூரில் ஆதி உமை வடிவாக சுடர் வீசும் அபிராமியே. இந்த மாதிரி ஒரு பாடலை கொடுத்த அவருக்கு நம்ம கோடான கோடி நன்றி சொல்லணும். நாம் எதையும் யோசித்து புதுசாக எதுவும் நம்ம கேட்கறதுக்கு இதில் ஒன்றுமே இல்லை. எல்லாவற்றையும் அவரே நம்மளுக்காக பாடி கொடுத்துட்டாரு. இதை பாடினாலே போகிறோம், நம்மளுக்கு எல்லாமே சித்தி போயிடும். இந்த மாதிரி பாடல் பாடுறதுல நம்மளுக்கு என்ன கஷ்டம்? பாடுவோம் வாங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஏழுலகம் முடிசூட்ட கவிராஜ சிங்கமென என்னை மாற்ற வேண்டும் நீயே. எதிரொருவர் இல்லாது புதுமைகளை நான் செய்து ஏற்றமுற வேண்டும் தாயே. வாழும் வரை நலமாக மற்றவர்க்கு துணையாக வாழ்விக்க வேண்டும் நீயே. வந்தாலும் போனாலும் வாடாமல் உள்ளத்தை வளமாக்க வேண்டும் தாயே. வீழுவது உன் பாதம் விளங்குவது வேதமென விதி வைக்க வேண்டும் நீயே. விளையாட்டு பிள்ளையனை வழிகாட்டி அழைத்தேகி வினை தீர்க்க வேண்டும் தாயே. சூழும் ஒரு சோலையிடை அமுதீசர் பாகத்தில் துணையாக நிற்கும் மயிலே. சோலை திருக்கடவூரில் ஆதி உமை வடிவாக சுடர் வீசும் அபிராமியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
இந்த பாடலை எல்லாம் ஆடி மாதத்தில் சிறப்பாக அம்மனுடைய வழிபாட்டை பண்ணுறது நம்மளுடைய குடும்பம் நல்ல முறையில் வாழறதுக்கு தான். நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிற நம்மளுடைய மக்கள் செல்வ செழிப்பையும் ஆயுள் ஆரோக்கியத்தையும் பெற்று வாழ, மாங்கல்ய பலம் பெற்று வாழ அம்பாளுடைய அனுகிரகம் இருக்கணும். எவ்வளோ பெரிய தீவினைகள் கெட்ட கர்மாக்கள் இருந்தாலும் அதெல்லாம் ஓடி அந்த ஆத்தாளுடைய கருணை நம்மளுக்கு திரும்பிச்சுன்னா நம்மளுடைய வாழ்வு செழிக்கும், வளம் பெருகும். திருச்சிற்றம்பலம். ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. எங்கள் தாயை அபிராம வல்லியை அனைத்துலகங்களையும் ஈன்று அருளியவளை மாதுளம் பூவையொத்த சிவந்த நிறத்தாளை உலகங்களை எல்லாம் காத்து ரட்சிப்பவளை அழகிய நான்கு திருக்கரங்களில் அங்குசம் பாசம் மலர்பானம் கரும்புவில் ஆகியவற்றை ஏந்தி இருப்பவளை தொழுபவர்க்கு எப்போதும் எந்த ஒரு துன்பமும் நேராது அப்படின்னு இந்த அபிராமி அந்தாதி கொடுத்து அதில் நூற்பயன் 101வது பாடலை கொடுத்துருக்காரு. அதை தான் நம்ம பாடுறோம். அதுக்கான அர்த்தம் பார்த்தீங்களா? அந்த மாதிரிலாம் இருக்கிறவன் நம்மளுக்கு ஒரு தீங்கும் நேராமல் நம்மளை காப்பா அப்படின்னு சொல்லிட்டு அருமையான பாடல். தினந்தோறும் ஒவ்வொரு பதிவையும் பாடி பூஜை பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஏகம்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கனகவாய் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, உண்ணாமலை சமேத அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.